பெருங்கருணை தரத்தினாலும் நம்முடைய நாயன்மாருடைய குருவருளும் முன்னின்று அருள் செய்ய வாதவூர் அடிகள் திரு அவதாரம் செய்திருக்கின்ற திருவாதவூர் என போற்றப்பெறுகின்ற இந்த புண்ணிய தலத்தில் நம்முடைய பெரியவர்கள் மணிவாசக பெருமானுக்கு அற்புதமான ஒரு ஆலயத்தை அமைத்து பன்னெடும் காலமாக வழிபாடுகள் தொடர்ந்து செய்து வந்த நிலையிலே இன்றைய நாளில் நாம் எல்லோரும் இந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய வண்ணமாக ஒரு அற்புதமான திருப்பணியை செய்து இவ்விடத்தில் நம்முடைய சான்றோர் பெருமக்கள் அனைவரும் மேடையிலே எழுந்தருளக்கூடிய வண்ணமாக திருவருள் புரிந்திருக்கின்ற சிவகாம சுந்தரி அம்மையுடனாகிய ஞான பெருங்கூத்தருடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி திருவருட்கருணையை போற்றி மகிழ்ந்து இன்றைய நாளில் இந்த அரங்கம் திறப்பு விழா செய்வதற்கு எண்ணிய பொழுது, ஏனென்றால் இந்த நிகழ்வு ஏன் இவ்வாறு அமைந்தது என்பதை பற்றி ஒரு சிறிய செய்தியை சொல்லிவிட்டு என்னுடைய வரவேற்புரையை அடியே நிறைவு செய்கின்றேன். அன்பர்களே, இந்த அரங்கமானது திருவாசகத்தை தொண்டர் பெருமக்கள் இங்கு வந்து தங்கி படிப்பதற்கு ஏதுவாக முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் இந்த வளாகத்தில் திருவாசகம் படிக்க வேண்டும் என்று கருதி இந்த வளாகமானது அமையப்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு தமிழகத்தில் திருமுறை பாராயணத்தில் திருவாசகம்தான் முதல் இடத்தில் இருப்பது. இன்றைக்கும் கூட எங்காவது ஒரு பகுதியில் ஒரு திருக்கூட்டம் இன்று பாராயணத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நூலாக இருப்பது திருவா.